நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, மினிமம் மார்க்ஸ் வந்து எவ்வளோ எடுக்கணும், பிஜிடிஆர்பியில் மினிமம் மார்க்ஸ் வந்து என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளோ எடுக்கணும், இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து Selection Process இருக்க போகுது, இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயமாக நம்ம பிஜிடிஆர்பியில் மினிமம் மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 45%, 150 மதிப்பெண்களுக்கு வந்து 45%. அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வரும்னு சொன்னால் 68 மார்க் வரும். நாம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த 150 மார்க்கு தான். தமிழ் எலிஜிபிலிட்டி பார்ட் ஏ வந்து சேர்க்கக்கூடாது. பார்ட் ஏ வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 40%, 50 மார்க்கில் 40% எவ்வளோ வரும்னா 20 மார்க் வரும். அது வந்துட்டாவே நீங்கள் எலிஜிபிள். அதை எலிஜிபிள் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த மார்க் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போது எஸ்சி எஸ்சிஏ வந்து பார்த்திங்கன்னா 45%னா கண்டிப்பாக 68. அடுத்து எஸ்டி அப்படின்னு சொல்லும்போது வந்து 40%, 60 மதிப்பெண்கள். அடுத்து பிசி எம்பிசிலாம் வந்து பார்த்தோன்னா 50%, 150ல் 50% எவ்வளோ? 75 மதிப்பெண்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா மினிமம் குவாலிஃபைடு அனைத்து கேட்டகரிகளுக்கும். சரிங்களா? இதை தெரிஞ்சுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா PGTRB சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா key answer, tentative key answer வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் வந்து டிஆர்பிக்கு அவங்க வந்து ஒரு ட்ராக்கர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து அது ஆதாரத்துடன் வந்து சப்மிட் பண்ணால் அவங்க மார்க்கு கொடுப்பாங்க. சரியான ஒரு ஆதாரமாக ப்ரூஃபாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, இது முடிந்து அவங்க வந்து லாஸ்ட்டில் ஒரு கீ ஆன்சர் விடுவாங்க. சரிங்களா? இந்த ப்ராசஸ் முடிஞ்சோடனே அடுத்து ஒரு கீ ஆன்சர் விடுவாங்க. அதுதான் வந்து பார்த்தோன்னா கடைசியாக விடக்கூடிய கீ ஆன்சர். இதில் எவ்வளோ மார்க்கு, என்னென்ன கேட்டகரி, என்னென்ன வகுப்பினர் வந்து எவ்வளோ வந்து மார்க் எடுத்துருக்குறாங்களோ அதை பிரகாரம் வந்து ரேங்க் லிஸ்ட்டு டிஆர்பி வெப்சைட்டில் வந்து ரேங்க் லிஸ்ட்டு வெளியிடுவாங்க. இது வந்து நடக்கும். அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, ஒரு போஸ்டிங்க்கு 1.25 நபர்களை வந்து அவங்க அழைப்பாங்க. 1.25.
அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா ஒரு 20 போஸ்ட்டுனா ஒரு 5 பேரை எக்ஸஸாக அழைப்பாங்க, ஒரு 5 பேர் எக்ஸஸாக அழைப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா அந்த TRB 1.25 அப்படின்றது. அப்போது இதில் வந்து யார் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கடைசியாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். பிறகு வந்து பார்த்தோன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும் நண்பர்களே. இதுதான் ப்ராசஸ்ஸு. சரியா? செலெக்ஷன் ப்ராசஸ்ன்றது இப்படி தான் இருக்கும். அதால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நிலவரப்படி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 90 அபோவ், ஒரு 100 கீழே இருந்தாவே நிச்சயம் வந்து பார்த்தோன்னா வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாம் வந்து ஃபீல் பண்ணுறோம். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.